சோஃபா இதெல்லாம் எது இது என்ன தெரியல, நீ உட்காருவதில்ல, நம்ம ஊர்ல எடுப்பாங்கல்ல பஜார்ல, இதெல்லாம் எடுப்பாங்க. இதுதான் அக்காவுக்கு ஜீரோ ரூபா போட்டுருக்காங்க.
ஸ்டாண்டு ஸ்டாண்டா எப்படி ஸ்டாண்டு பாருங்கள், சூப்பர் ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டு இது நாற்காலி மாதிரி.
பாக்கெட் நூற்றி எழுபது ரூபாய்க்கு வாங்க முடியல. அதிக விலையாயிடுச்சுங்க. இஞ்சி விலை அதிகமாக, இஞ்சி விலை அதிகமாக.
வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கியா?
ஒரு பாக்கெட் வாங்கினா கூட அப்புறம் அன்னைக்கு தெரியும்.
நாற்காலி பார்த்துட்டிங்களா? பெட்டு பாருங்கள், அவங்க அவங்கள பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்புறம் வந்து விலைய சொல்லுவாங்க.
இருந்தாதான் சரி, பொங்கல் வரலன்னா என்ன பண்ணுறது?
மிகப்பெரிய பெட்டு இன்னைக்கு நிறுத்தி இருக்கு. இல்லை, நிறுத்தி தான் இருக்காரு நேற்று வந்து. வித விதமான மெத்தைகள். இது ஒரு மெத்தை, இது பாருங்க, விதவிதமான மெத்தை. இது கொஞ்சம் சிம்பிளாக இருக்காது. இதெல்லாம் பெரிய மெத்தைகள். உள்ள செவு செவுரு வரல இருக்கும், ஃபுல்லாக இருக்கும். Double sheet.
கண்ணனே உன்னை என்னை பறித்த தாகம் இருக்க விலகுறான். என்ன தாகம் எங்க கொண்டு அடிக்க முயற்சி கொண்டு பேச ஊசாய்க்காத.
பாட்டு பாருங்கள், சூப்பராக பாடுறாங்க. இதெல்லாம் புது ஐட்டங்களா? இந்த மெத்தையெல்லாம் புதுசா
ம், புதுசுதான்.
இல்லை இன்னைக்கு வந்ததா?
எங்கெங்க லைவ்ல பாக்குறீங்க, யாரும் வர மாட்டேங்கிறீங்க, furniture வாங்க மாட்டேங்கிறீங்க.
யாரும் இன்னும் வரல.
லைவ்ல வந்து ஓடிட்டு தான் இருக்கா?
ஓடிட்டு தான் இருக்குது, யாரும் வரலன்னா.
இதெல்லாம் நீட் பண்ணியாச்சு.
ம் ம்
இதெல்லாம் புதுசு, புது ஐட்டங்க. நீ சாங்கு வச்சு என்ன பண்ணுற? நீ விலையை சொல்லிக்கிட்டு போவாத.
என்ன விலை கேட்குறீங்க சொல்லுங்கக்கா, டக்கு டக்குன்னு சொல்கிறேன்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் நீ தான் சொல்லிக்கிட்டு வரணும். சேல்ஸ்மேன் மீனா, விலையை ரேட்டை சொன்னீங்கன்னா.
சேர் வந்து தள்ளுபடி இருக்கு, பெட்டும் தள்ளுபடி இருக்கு உங்களுக்கு.
ஆ.
பெட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவானா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா தான், ஐநூறுரூவா தள்ளுபடி. இது வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வருது, ஐநூறுரூவா தள்ளுபடி உங்களுக்கு வெறும் ஐ ஜஸ்ட் ஐயாயிரம் ரூபா தான்.
ஓ
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஜஸ்ட் ரெண்டாயிரமே தான் உங்களுக்கு வாங்க.
சூப்பர்.
பெட்டுலாம் பார்த்தீங்கன்னா எல்லா ரக பெட்டும் இருக்குது. அஞ்சு இன்ச் இருக்குது, நாலு இன்ச் இருக்குது, ஃபோர் இன்ச் இருக்குது. பில்லோ டாப் அப்பர் டாப் உங்களுக்கு இது போட்டிருக்காங்க, ஆஃபர் போட்டிருக்காங்க. ஒரு பெட்டுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபா தள்ளுபடி இருக்கு. வாக்காங்க. இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபுல்லிங். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் இருபத்தி ஓராயிரத்தி தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா வருது. இது ஆஃபர் போக உங்களுக்கு பதினெட்டாயிரம் தான்,
ஓ
ஜஸ்ட் பதினெட்டாயிரம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபா பெட்டு, ஜஸ்ட் பதினஞ்சாயிரம் தான் பெட்டு.
மெத்தை மெத்தை தானே? ம்.
ரீபோஸ் கம்பெனி மேட்ரஸ், ஆறு வருஷம் வாரண்டி வேற இருக்கு இதுக்கு.
எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க போல், யாரும் இன்னும் வரல.
ஒருத்தருக்கு கூட என்ன
ஆ, இது இதெல்லாம் பீரோ ஆல்ரெடி பார்த்தாச்சு அப்படின்ட்டு யாரும் வரலையா? எல்லாம் புது ஐட்டங்கள் வந்துருக்குங்க. மெத்தையெல்லாம் பாட்டு பாடுறாங்க பாருங்க, கேட்க எவ்வளோ சூப்பராக இருக்குது, குரல் சூப்பராக இருக்குது. சேர் எந்த வகையான சேர் வேணுமோ அந்த வகையான சேர் எல்லாம் இருக்குது.
நீல்கமல் எங்களது எல்லாமே கம்பெனி ஐட்டம் மட்டும் தான் இருக்கு.
எல்லாம் கம்பெனி ஐட்டங்கள் மட்டும்தான்.
நீல்கமல் கம்பெனி, விவி நேஷனல் கம்பெனி மட்டும் தான் எங்களுது இருக்கு. உங்களுக்கு சேருக்கு ஒரு சேருக்கு ஐம்பது ரூபாய் தள்ளுபடி இருக்கு.
ஓ
மூணு வருஷம் வாரண்டியோட இருக்கு சேரு.
நில்கமலா
ம்
த்ரீ இயர் வாரண்டி.
இது என்ன மெத்த புது விதம் இந்த இது தலகாணி வெல் ஒயிட்ஸ்.
த்ரீ போஸ்ட் மெத்தை, தலகாணி.
ஆஹா.
தலகாணிலாம் ஜோடி இரநூறுவா தான். இலவம் குஞ்சு தலகாணியே இருக்கு. வாங்க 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 வாங்க.
ஓ, ஏன் இவ்வளோ நேரம் சாப்பிட? இன்னைக்கு லேட் ஆயிடுச்சுடா. லேட் ஆயிடுச்சா? மெத்தை அந் அதெல்லாம் வெ ஒயிட் கலர் மெத்தை, சி தலகாணி.
ஹலோ, கலர்ஃபுல்லா
இது வந்து அதெல்லாம் கலர் சூப்பர் கலராக இருக்குது பாருங்க.
live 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 live.
இதெல்லாம் கவர் போட்டிருக்காங்க. கவரை எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். ஸ்டூலு, இந்த தலகாணி பாருங்க. தலகாணி ஐயோ, தலையை வச்சா உள்ளே போயிரும் போல, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. சூப்பர். இந்த ஸ்டாண்டு சூப்பர். இதெல்லாம் புதுசாக வந்திருக்காட்டுருக்கு. ஸ்டாண்டெல்லாம் பாருங்க. ஸ்டாண்டு, டேபிள், இதெல்லாம் டைனிங் டேபிள் இங்கே இருக்கு.
நான் காலைல அஞ்சு மணிக்கு
furniture கடையில் நியூ பொருள்லாம் இன்றைக்கி வந்து இறங்கியிருக்கு, வாங்க அப்படின்னாங்கன்னு தான் வந்தோம். இது சோபா ஸ்டாண்டு.
வரோம் வரோம் கிளம்புறோம். வந்துட்டாங்களாக்கா?
இன்னும் ஒருத்தரும் வரல, ஏன்னு தெரியல வரலலாம்.
காலையில என்ன வரலையா?
காலையில் கோயிலில் போட்டேன், அதுவே ஒரு நூற்றம்பது பேர் தான் வந்திருந்தாங்க.
என்ன கோயில்?
விநாயகர் கோயிலில் நோன்பு போட்டிருக்காங்களாட்டிருக்குது, விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு.
எங்க?
அக்ரஹாரத்தில் இருக்குதே ராஜகணபதி கோயில்.
அங்கயா? ராஜகணபதி கோயிலா?
ஆ
ஆஃபர் போயிட்டு வந்துங்களா?
ஆஹா, எங்கள் அம்மா இன்னைக்கு வரல.
ஆ,
நாளைக்கு வ நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு, அதனால தான் இங்கே வர முடியுது. அப்புறம் அங்கே போட்டால் அதுவுமே இன்றைக்கெல்லாம் வரல,
இன்னைக்கு டல்லா போகுதுங்கிறீங்களா?
டல்லாக போகுது. பாரு, ஜீரோவே தான் காமிக்குது. இவ்வளோ தூரம் காமிச்சிக்கிட்டு வரோம். எப்படி தண்ணி குடிப்ப? அப்படியே வாட்டர் can ஊற்றியா? எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்.
வண்டி என்ன?
வண்டி
இன்னைக்கு பஸ்ஸில் வந்துட்டேன், எடுத்துகிட்டு வரல. எடுத்துகிட்டு வர தான் எங்கள் பே இவனை வேற கூட்டிகிட்டு போவோம்.
யாரா
ஒருத்தர் வந்திருக்காங்க,
என்ன கேட்குறாங்க? ஹாய் ஹாய்.
ஒன்றுமே கேட்கல. ஒரு ஒரே ஒருத்தர் வந்துட்டு போயிட்டாங்க. அதுவும் வந்து எட்டி பார்த்துட்டு போயிட்டாங்க.
இந்தாங்க பழம் சாப்பிடு.
ஐயோ வேணாம்ப்பா.
ஆ குடி.
ஏது பழம்? சாமி கும்பிட்டீங்களா?
ஓனர் கொடுக்குறோம்.
ஆஹா,
எப்படி சாப்பாடே இல்லாமல் சொல்லிட்டு இருக்கிற?
என்ன பண்ணுறது, அப்புறம் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்புறம் தான் அதனால தான் டயர்டாகுது உடம்பு.
டயர்டாகுது பாரு, அப்படியே வேர்த்து கொட்டுது. அப்படியே எனக்கு என்ன அறியாதையே டயர்டாகி போயிடுறேன். ஒருத்தர் வந்திருக்காங்க. இந்தா நீ அப்படியே இன்னொரு தடவை விலையை சொல்லிக்கிட்டு இன்னொரு தடவை எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டு வா.
பாருங்க, பெட்டெல்லாம் ஆஃபரில் இருக்குங்க. வாங்க வந்து வாங்குங்க. ரீபோஸ் கம்பெனி பெட்டுங்க. ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது, ஆறு வருஷம் வாரண்டி இருக்குது. ஒவ்வொரு கம்பெனி நல்லாயிருக்கும். எல்லா வகையான கம்பெனி பெட்டும் எங்ககிட்ட இருக்குங்க. வாங்க, பெட்டெல்லாம் அவைலபிளாக தான் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், குதிரைக்கால் இருக்குது. பீரோலாம் பாருங்கள், நல்லா வெயிட்டாக தரமான பீரோ இருக்குது. உட்டன் இருக்குது. தலப்பாக்கட்டு பீரோ கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்ககிட்ட இருக்குங்க. இதோ பாருங்கள், தலப்பாக்கட்டு நல்லா இருக்குங்களா? செம்மையாக இருக்குங்க பீரோ. பாருங்க, பார்த்துங்களா? அழகான சின்ன தேவதை அவள்தானே எங்கள் பூமலை, நாள்தோறும் இங்கு பண்டிகை நம் வாழ்வில் வான வேடிக்கை, எனக்கு ஏதும் சோகம் தோன்றினார் இங்கே வா இன்பம் தருகிறோம். சோஃபாலாம் பாருங்க, நல்லா புது சோஃபாங்க. எப்போங்க வாங்க போகிறீங்க? வாங்க சீக்கிரம். லைவில் வரவே இல்லை யாருமே. வாங்க வந்து பாருங்கள். வீட்டில் இருந்தபடியே உங்கள் ஃபர்னிச்சர்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் என்னென்ன வாங்கணுமோ அனைத்து பொருள்களும் இருக்குது பாருங்கள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. ஆ ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் எல்லா மாடல்லையும் இருக்குங்க, நல்லாயிருக்கும். இதோ மூவாயிரம் ரூபாலேருந்து இருக்குங்க. ம் வாங்க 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 வாங்க. எங்கள் வீட்டில் இருந்துட்டு அமௌ பாருங்கள், நல்லா போடுறோம்ல, லைவ் போடுறோம்ல, பாருங்கள். சோஃபா போடுறோம், கட்டில் போடுறோம், பெட்டு போடுறோம், ரேக்கெல்லாம் இருக்குது. வாங்க வந்து பாருங்க. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. தாவணி ஒன்னையே போலவே கண்ணுல கண்களில் தூக்கம் இல்லை. பண்ண போவே பொண்ணு பார்த்து. ரெண்டு பேரும் பார்த்துருக்காங்க.
ரெண்டா சொல்லுவாங்க.
பாருங்க, விநாயகர் அரிசி மண்டி இருக்கா, அதுக்கு ஆப்போசிட்லேயே பாருங்க ஜெயமுருகன் ஃபர்னிச்சர்ஸ். டடன் டடன்.
பின்னாடி விழுந்துடாத.
பாருங்க,
இங்க பாருங்க, சேல்ஸ்மேன்.
Colour bus.
உன்னை பார்க்கக்குள்ளதான் மூணு பேர் வந்தாங்க. அதுங்கள பஸ்ஸை காமிக்குவோம். பஸ்ஸை பஸ்ஸை காமிக்கும்.
ஹாய், வாங்க கடைக்கு உள்ள போலாம்.
ஒரு ஒரு ஆள் ஒருத்தராக வந்துட்டாங்க. ஒன்றுமே கேட்கல. ஏங்க கேட்கல யாரும்? மீனா மீனா பர்னிச்சர்னே போட்டேன் நான் வேற. வாங்க எல்லாரும், சூப்பரான பொருள் அனைத்தும் அவங்க விலைய சொல்லுவாங்க, டிஸ்கவுண்ட் இருக்கு. எல்லாரும் வாங்க வாங்க.
தீபாவளி ஆஃபர் போடுறாங்க.
பாட்டு பாடுறாங்க பாருங்க, சூப்பராக பாட்டும் பாடுவாங்க. தீபாவளி ஆஃபர் இருக்குன்னு சொல்கிறாங்க. பஸ்ஸு போய்கிட்டே தான் இருக்குது. பஸ்ஸையும் பார்த்துக்கலாம், அப்படியே பொருளையும் எடுத்துக்கலாம். வரக்குள்ளேயே வண்டியோடு வந்தால் என்னென்ன பொருள் வேணுமோ அத்தனையும் எடுத்துக்கலாம். புது வீடு கட்டுறீங்களா, கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா, பொண்ணுக்கு வ சீர்கூறு செய்யணுமா, அனைத்தும் இங்கே கிடைக்கும்.
அனைத்து வகையான சீர்வரிசை பொருட்கள் நம்ம கடையில இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
ஆ வாங்க.
வா.
வீடியோவை ரிப்பீட் பண்ணி பாருங்கள். எல்லா பொருளும் கா இப்போ எல்லா பொருளையும் காமிச்சிட்டு வந்திருப்பாங்க மீனா அவர்கள். அவ்வளோதான், எனக்கு டைம் அந்த இது வேறு வந்துருச்சு, எச்சரிக்கை வந்துருச்சு பாரு. அவ்வளோதான், இந்த டேட்டா போ முடிஞ்சது. இப்போதான் நாலு பேர் வந்தாங்க, டேட்டா முடிஞ்சு போச்சு. போ, தொண்ணூறு பர்சன்ட் டேட்டா முடிஞ்சிருச்சான். எல்லாரும் திரும்ப மறுபடியும் வந்து வீடியோவை பாருங்க. புதுசாக பொருள் இறக்கிருக்குது, புது பொருள் புதுசாக இறக்கிருக்குது. அதனால் நீங்கள் வீடியோவை திரும்ப பாருங்கள். டேட்டா முடிஞ்சதுனால கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வச்சு பஸ்ஸு தான் போகுது. பஸ்ஸை வேணால் எடுத்து வீடியோ போடுவோம். ஷார்ட்ஸ் பாருங்கள், வீடியோ பாருங்கள். மதியம் ராஜகணபதி கோயிலுக்கு போயிட்டு போட்டேன், லைவ் போட்டேன், யாருமே வரல. ஏதோ கொஞ்சம் பேர் வந்தீங்க. இப்போ ரெண்டே பேர் வந்தாங்க, அது கட்டாக போகுது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
யா
மொபைல் டேட்டா முடிஞ்சு போச்சு. இன்னும் எச்சரிக்கை வந்துருச்சு, அப்புறம் போயிட்டாங்க. யா எத்தனை ஆ.
நெட் ஆஃபா? நெட்டு முடிஞ்சு.